كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله.
மக்களுடைய பயனுக்காக தோற்றுவிக்கப்பெற்ற நீங்கள் மிகச்சிறந்த கூட்டத்தினராவீர்கள். நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், தீமையிலிருந்து தடுக்கின்றீர்கள், மேலும் அல்லாஹ்விடம் நம்பிக்கை கொள்கின்றீர்கள்.
जमात अहमदिया जश्न ईद मिलादुन नबी क्यों नहीं मनाती?
அஹ்மதியா ஜமாத் மீலாது நபி பண்டிகை ஏன் கொண்டாடுவதில்லை?
ये वही अल्फाज हैं जो पूछे गए एक सवाल में
இதே கேள்வியைத்தான் ஒரு கேள்வியில் கேட்கப்பட்டுள்ளது. அதனையே நான் உங்கள் முன் கேட்டுள்ளேன்.
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। जहाँ तक इस अहम सवाल का जवाब,
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இந்த முக்கியமான கேள்விக்கான பதிலை பொறுத்தவரை இதன் அடிப்படை பதில் இவ்வாறாகும்.
उसूली बुनियादी ये जवाब तो कि एक मोमिन के लिए उन चीज़ों का करना लाज़िम है जिनका ज़िक्र इस्लामी मजीद में मिलता हो, जो नबी अल्लाह ताला का हुक्म कलाम है, अल्लाह ताला की हमेशा के लिए कायम कायम रहने वाली शरीयत है, या फिर उन कलिमात मुबारक में मिलता हो जो हमारे आका मौला हज़रत ख़ातमुन नबीयीन मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी ज़िंदगी के दौरान इरशाद फरमाए, हदीस का मजमुआ कहा जाता हो, और या फिर सुन्नत रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम में इस बात का तज़किरा मिलता हो, उसकी मिलती हो, उसके बारे में हिदायत मिलती हो।
ஒரு மூமினுக்கு எந்த காரியத்தை செய்வது அவசியம் என்றால், ஒன்று அதை பற்றி ஷரியா சட்டமாகிய அல்லாஹ் தாலாவின் வஹியாகிய எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய திருக்குர்ஆனில் இருக்க வேண்டும், அல்லது நமது எஜமானர் காத்தம நபியின் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாழ்வின் நாட்களில் கூறிய அருளுக்குரிய கூற்றில் இருக்க வேண்டும். அதை ஹதீஸ்களின் தொகுப்பு என்று கூறப்படுகிறது. அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தில் அதை பற்றிய விஷயம் இருக்க வேண்டும். அதை பற்றி வலியுறுத்தி கூறப்பட்டுள்ள வழிகாட்டுதல் கிடைக்க வேண்டும்.
अब अगर कोई बात ऐसी है जिसका जिक्र कुरान में है, सुन्नत में है और हदीस में है, तो फिर उसके बाद एक मोमिन के लिए लाज़िम हो जाता है कि उन बातों को करे और जिन बातों का जिक्र नहीं, जिनके बारे में मना किया गया है, उनसे रुकना उस पर लाज़िम आ जाता है।
இவ்வாறு திருக்குரானிலும் ஹதீஸிலும் சுன்னத்திலும் ஒரு விஷயம் கிடைக்கிறது என்றால் அதை கடைபிடிப்பதும், மேலும் எந்த கருத்து இல்லையோ அல்லது தடை செய்யப்பட்டுள்ளதோ அதிலிருந்து தவிர்ந்திருப்பதும் ஒரு மூமினுக்கு அவசியமாகும். இது அடிப்படையாகும். இந்த அடிப்படையில் நாம் மீலாதுன் நபி பண்டிகை குறித்து சிந்திப்போம் என்றால், நான் கேட்போர் அனைவருக்கும் நான் பணிவுடன் கூறிக்கொள்வது என்னவென்றால், திருக்குரானை முதலிலிருந்து இறுதி வரை வாசித்து பார்த்தோம் என்றால் எந்த இடத்திலும் மீலாது நபி பண்டிகை கொண்டாடுவதை குறித்து கிடைப்பதில்லை.
ये एक उसूल है। इसकी रोशनी में अगर हम ईद मिलादुन नबी के मौके पर किसी जगह आपको ईद मिलाद
பிறகு ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்திலும் கூட இதை குறித்து கிடைப்பதில்லை.
नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की अपनी सुन्नत में भी
பிறகு இது தவிர அன்னாரின் கூற்றாக இருக்கின்ற ஹதீஸிலும் மீலாது நபி பண்டிகை கொண்டாடுவது பற்றி குறிப்பு கிடைப்பதில்லை.
हदीस मिलादुन नबी मनाने की,
இப்போது ஹதரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வழிமுறைப்படி செய்துள்ளார்களா? தமது பிறந்த தினத்தை குறித்து இந்த பண்டிகையை நீங்கள் கொண்டாடுங்கள், இதற்காக ஊர்வலம் செல்லுங்கள் என்று தமது நபி தோழர்களுக்கு கூறியுள்ளார்களா என்பதை பற்றி நாம் மீண்டும் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
तो ये देखें कि नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी ज़िंदगी में क्या इस तरीक़ पर अमल किया, क्या आपने अपनी यौम विलादत के बारे में अपने सहाबा को ये हिदायत फरमाई आज तुम इसकी तकरीब को मनाया करो, इसके लिए
இதில் முதன்மையாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நமது எஜமானர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முப்பாட்டனாராக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள்.
और सबसे पहले बात देखने वाली बात यह है कि नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम हमारे आका मौला मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम के जद्द अमजद हज़रत इब्राहीम अलैहिस्सलाम थे।
ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னாரின் பிறந்த நாளை கொண்டாடினார்களா? அதற்கான ஏற்பாட்டை செய்தார்களா?
क्या रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उनका मीलाद मनाया?
அந்த பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு நபி தோழர்களுக்கு வலியுறுத்தினார்களா?
क्या अपने मीलाद का इंतज़ाम किया? क्या उस मीलाद को मनाने के लिए आपने सहाबा को तलकीन की, खुद अपनी ज़िंदगी में उसका नमूना पेश फरमाया?
சுயம் அன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது வாழ்வில் அதன் முன்மாதிரியை காட்டினார்களா? இல்லை, நமக்கு இது குறித்து எந்த குறிப்பும் கிடைப்பதில்லை.
ये हमें नज़र नहीं आता।
कुरान मजीद की आयात भी पढ़ के देख लें, उसमें किसी जगह पर इस तरह मुअय्यन रंग में ईद मिलादुन्नबी मनाने का ज़िक्र नहीं मिलता।
திருக்குரானின் வசனத்தையும் வாசித்து பாருங்கள். நமக்கு அதில் எங்கும் இவ்வாறு குறிப்பிட்ட முறையில் மீலாது நபி பண்டிகையை கொண்டாடுவது பற்றி குறிப்பு கிடைப்பதில்லை. ஒரு சில வசனத்தை எடுத்து வைத்து இதில் நிரூபணமாகிறது என்றும் இன்னும் ஒரு சில ஆதாரங்கள் எடுத்து காட்டுவதும் உண்டு.
बाज़ आयात से पेश किया जाता है कि इसमें है, बाज़ और हवाले दिए जाते हैं, लेकिन हकीकत यह है में ईद मिलादुन्नबी का एक फेस्टिवल के तौर पर, एक तकरीब के तौर पर मनाने का ताल्लुक है, इसका कुरान मजीद में किसी जगह पर भी जिक्र नहीं आता।
ஆனால் உண்மை என்னவென்றால் மீலாது நபி என்பதை ஒரு பண்டிகை என்ற அடிப்படையில் திருக்குரானில் எங்கும் குறிப்பு கிடைப்பதில்லை. மீலாது நபி கொண்டாடுவது குறித்து வரும் குறிப்பை நாம் பார்த்தோம் என்றால் இது எப்போதிருந்துதான் ஆரம்பமானது என்பதை பற்றி நாம் வரலாற்றை காணும்போது, ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது காலத்திலும் சரி, அன்னாரின் நபித்தோழர்கள் காலத்திலும் சரி, ஹிலாஃபத் ராஷிதா காலத்திலும் சரி, மேலும் தாபீன் தபா தாபீன் காலத்திலும் சரி, இது பற்றி எந்த முழுமையான குறிப்பும் கிடைப்பதில்லை.
बल्कि हकीकत ये है कि जहाँ तक ईद मिलादुन्नबी मनाने का जिक्र आता है, अगर देखा जाए तो तारीख पर अगर नज़र की जाए कि आखिर ये कब से शुरू हुआ, क्योंकि ये बात तो कती और यकीनी है कि नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के अपने ज़माने में, आपके सहाबा के ज़माने में, खिलाफत राशिदा के दौरान ताबईन के दौर में और तबा ताबईन के दौर तक इसका कोई जिक्र नहीं मिलता।
இறுதியாக இது எப்போது ஆரம்பமானது என்பதை வரலாறு அடிப்படையில் பார்க்கும்போது அதிலிருந்து தெரிய வருவது என்னவென்றால், இஸ்லாத்தின் முதல் 3 நூற்றாண்டுகள் பற்றி நமது எஜமானர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பொன்னான நூற்றாண்டுகள் ஆகும் என்று கூறினார்கள்.
आखिर ये कब से शुरू हुआ? तो तारीखी एतबार से देखा जाए तो ये पता लगता है कि इस्लाम की पहली 3 सदियाँ, जिनके बारे में हमारे आका व मौला हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया कि ये बेहतरीन सदियाँ और इनके लोग इन 3 सदियों में रहने वाले उनको खैरुन्नास आपने करार दिया।
இந்த 3 நூற்றாண்டுகள் காலத்தில் இருக்கும் மக்களை பற்றி மக்கள் சிறந்தவர் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சிறந்த மக்கள் வாழ்ந்த அந்த 3 நூற்றாண்டு காலத்தில் எங்கும் நமக்கு மீலாது நபி பண்டிகை பற்றி நமக்கு குறிப்பு கிடைப்பதில்லை.
तो ये खैरुन्नास की जो 3 सदियाँ हैं, इनमें हमें किसी जगह पर भी ईद मिलादुन्नबी का जिक्र नहीं आता।
வரலாற்றில் வரும் முதல் குறிப்பு என்னவென்றால் அது இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. அதாவது அப்துல்லா பின் முஹம்மது பின் அப்துல்லா கதாஹ் என்பவர், இவரை பின்பற்றுபவர்களை ஃபாத்திமி என்று அழைக்கப்படுகிறது.
सबसे पहले जो तारीख में जिक्र आता है वो ये लिखा है कि अब्दुल्ला बिन मोहम्मद बिन अब्दुल्ला कदा ने, जो जिसके पैरोकार थे, इन्होंने इस तरीका में आगाज़ किया और ये तकरीब शुरू की गई।
இவர்கள் இவ்வாறான முறைமை ஒரு விதத்தில் ஆரம்பம் செய்து வைத்தார்கள். இவ்வாறு இந்த பண்டிகை அப்போது ஆரம்பிக்கப்பட்டது, ஒரு புதிய முறையில் ஆரம்பிக்கப்பட்டது என்பது தெளிவான ஒன்றாகும்.
और ज़ाहिर बात है कि एक नई चीज़ के तौर पर इस तकरीब को शुरू किया गया।
கிட்டத்தட்ட இவர்களின் ஆட்சி காலம் சுமார் 360 ஹிஜ்ரி ஆகும்.
इनकी ज़माना जो है वो 362 हिजरी के लगभग ज़माना इसमें ये बात शुरू हुई।
அப்போது இது ஆரம்பிக்கப்பட்டது. எனவே இதிலிருந்து இது தெளிவாகின்றது. அதாவது இஸ்லாத்தில் முதல் 3 நூற்றாண்டுகளில் இப்போது இஸ்லாமிய உலகில் நம்முன் இருக்கின்ற மீலாது நபி பண்டிகையின் வழிமுறை நிச்சயமாக இருந்ததில்லை, விழாவாக கொண்டாடியதில்லை, இது போன்ற கொள்கை இருந்ததில்லை.
तो गोया इससे बात ये बड़ी वाज़ेह हो जाती है कि इस्लाम की पहली 3 सदियों में ईद मिलाद वो तसव्वुर जो आज भी हमारे सामने आलम इस्लाम में नज़र आता है वो हरगिज़ ना कोई ईद मनाई जाती थी, ना इस किस्म का कोई
மேலும் இது போன்ற வேறு நிகழ்ச்சியை கடைபிடிக்கவும் இல்லை. அதற்கு பிறகு 3 நூற்றாண்டுகள் கழிந்த பிறகு இந்த குறிப்பு கிடைக்கிறது என்றால், பிறகு ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் வாழ்ந்த காலத்தில் சுயம் இந்த விழாவை கொண்டாடியதில்லை, இது பற்றிய வழிகாட்டவும் இல்லை, நபித்தோழர்களும் இதற்கான ஏற்பாட்டையும் செய்ததும் இல்லை எனும்போது இதற்கான அவசியம் என்ன வந்தது என்ற கேள்வி எழுகிறது.
मेला प्रोग्राम किया जाता था। और उसके बाद 3 सदियों के गुजरने के बाद जब इस बात का जिक्र हुआ तो फिर ये सवाल पैदा होता है कि अगर रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी ज़िंदगी के दौरान खुद इस तकरीब को नहीं मनाया, या इसकी सहाबा ने कभी
எந்த காரணமும் இருக்கலாம். ஷாக்கா இஸ்லாமிய என்சைக்ளோபீடியா என்ற பெயரில் சையத் காசிம் முகமது சாஹிப் அவர்கள் ஒரு என்சைக்ளோபீடியா வெளியிட்டுள்ளார்கள்.
इसकी ज़रूरत क्या पेश हुई? तो इसकी वजह हो सकती है एक शाहकार इंसाइक्लोपीडिया के नाम
கராச்சியிலிருந்து ஷாக்கார் புக் ஃபவுண்டேஷன் இதனை வெளியிட்டுள்ளது. இதில் விஷயம் எழுதப்பட்டுள்ளது. அதாவது முஸ்லிம்களில் இந்த பண்டிகை, அதாவது மீலாது நபி பண்டிகை, இதை எவ்வாறு ஈசாவின் பிறந்தநாள் அன்று கிறிஸ்தவர்கள் கொண்டாடுவார்களோ அவ்வாறே முஸ்லிம்களில் இதை பெருநாளாக கொண்டாடப்படுகின்றது.
इंसाइक्लोपीडिया शाया किया है, कराची से शाहकार बुक फाउंडेशन ने इसकी इशाअत की है। उसमें ये बात लिखी है कि मुसलमानों में ये ईद, यानी ईद मिलादुन्नबी के हवाले से हो रहा है कि मुसलमानों में ये ईद के तौर पर मनाई जाती है, ऐन उस तरह जिस तरह ईसाई हज़रत ईसा की पैदाइश मनाते हैं।
இதிலிருந்து அறிய முடிகிறது எவ்வாறு கிறிஸ்தவர்களிலிருந்து முஸ்லிம்களாக மாறுபவர்கள் தன்னுடன் கிறிஸ்துவ தாக்கத்தினையும் கொள்கைகளையும் மற்றும் தமது போதனைகளை எடுத்து வந்தார்களோ அதுவே முஸ்லிம்களிடையே வழக்கமாக ஆகிவிட்டது.
तो इससे पता लग सकता है कि जिस तरह ईसाइयों में से मुसलमान होने वाले अपने साथ बाद ईसाई तासुरात और अकायद और अपने तालीमात को लेकर आए और वही बातें मुसलमानों में रवाज बन गई।
கொள்கை ரீதியாக பாருங்கள், முஸ்லிம்கள் மத்தியில் அதிகமாக இருக்கும் ஈசா உயிரோடு இருக்கிறார் என்ற கொள்கை திருக்குரானிலும் இதுக்கும் கூட அடிப்படை குறிப்பு இல்லை, ஹதீஸிலும் நிச்சயமாக இதற்கான குறிப்பு கிடைப்பதில்லை.
अकायद के लिहाज से देखें हयात मसीह का अकीदा जो आज मुसलमानों में बड़ी कसरत के साथ पाया जाता है, ये भी कुरान मजीद में इसकी बुनियाद नहीं है, हरगिज़ ना हदीस में इसका जिक्र मिलता।
ஆனால் புதிதாக கிறிஸ்தவர்களிலிருந்து முஸ்லிம்களாக மாறியவர்கள் வந்தபோது இந்த விஷயங்களையும் எடுத்து வந்தனர். இவ்வாறே மீலாது நபி பண்டிகை கருத்தையும் இதனுடன் சேர்த்து விட்டார்கள்.
लेकिन जब वो सदियों से मुसलमान होने वाले आए तो अपने साथ इस्लाम को भी ले आए।
இக்காலத்தில் அல்லாஹ் நீதியாளனாக அனுப்பிய ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தின் சரியான போதனையை திருக்குரான், ஹதீஸ் மற்றும் சுன்னத் அடிப்படையில் நமக்காக தெளிவுபடுத்தியுள்ளார்கள்.
तो इसी तरह ईद मिलादुन्नबी का तसव्वुर भी इसके साथ उन्होंने किया। इस ज़माने में हज़रत अक़दस मसीह मौऊद अलैहिस्सलाम को अल्लाह ताला ने हाकम अदल के तौर पर कायम फरमाया और आपने सही इस्लामी तालीमात कुरान और हदीस और सुन्नत की रोशनी में हमारे लिए
இது பற்றி அவர்களின் தீர்வை பார்வையாளர் மத்தியில் வைக்கின்றேன். ஒரு நபர் அன்னாரிடம் மௌலூத் ஓதுவதை பற்றி கேட்டபோது அன்னார் கூறினார்கள், பாருங்கள், முதல் விஷயமாக இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மேற்கோளுக்கு முன்பாக நான் இதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
जो इस बारे में फैसला है वो मैं सामीन के सामने रखता हूँ।
அதாவது மீலாது நபி பண்டிகை குறித்து எந்த குறிப்பும் கிடைக்கவில்லை, இது பிறகு தோற்றுவிக்கப்பட்ட ஒன்றாகும் என்று கூறும்போது நிச்சயமாக நிச்சயமாக இதற்கு இந்த பொருள் கிடையாது.
एक शख्स ने मौलूद खानी के बारे में हज़रत मसीह पाक अलैहिस्सलाम बानी सिलसिला आलिया अहमदिया से सवाल किया तो आपने फरमाया पहली बात ये याद रखने वाली है, हवाले से पहले मैं जिक्र करना चाहता हूँ कि जब हम ये बात कहते हैं कि ईद मिलाद का कोई नहीं मिलता,
அதாவது ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேன்மைக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை, அல்லது அன்னாரின் பிறந்த நாளுக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூய வாழ்க்கையை பற்றி எடுத்து கூறுவது பாவச் செயலாகும். நௌதுபில்லா, நிச்சயமாக இவ்வாறு அறவே இல்லை. மாறாக அஹ்மதியா ஜமாத் இதனின் அடித்தளமே ஏகத்துவத்திற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசத்தை கொண்டே வைக்கப்பட்டுள்ளது.
शख्सियत की कोई अहमियत या आपके यौम विलादत की कोई अहमियत नहीं, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की सीरत का तज़किरा करना
மோமினின் வாழ்க்கையில் ஏற்படும் ஒளியானது அல்லாஹ்வின் ஏகத்துவம் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூய வாழ்க்கை மூலமாக உருவாகிறது என்ற நம்பிக்கையில் உறுதியாக உள்ளது.
गुनाह की बात हरगिज़ नहीं, बल्कि जमात अहमदिया इसकी बुनियाद ही इसके हसूल तौहीद के बाद उसके रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम यकीन पर मुहकम कि एक मोमिन की ज़िंदगी में जो नूर पैदा होता है वो अल्लाह ताला की तौहीद से और नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की सीरत से पैदा होता है।
எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை குறிப்பை எடுத்துக் கூறுவது என்பது மிகவும் சரியானதாகும். இதுவே அஹ்மதியா ஜமாத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிறது. ஹசரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் இஸ்லாம் அவர்களின் மேற்கோள் இதுவாகும். அதாவது அன்னார் கூறுகிறார்கள், ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குறிப்பை எடுத்துக் கூறுவது ஆகச் சிறந்ததாகும்.
इसलिए का तज़किरा बिल्कुल सही बात है और ये वो बात है जो जमात अहमदिया में जारी सारी है।
மட்டுமல்லாமல் ஹதீஸிலிருந்து நிரூபணமாவது என்னவென்றால், நபிமார்கள் வலிமார்களை நினைவு கூறுவதனால் ரஹ்மத் இறங்குகின்றது. நபிமார்களை நினைவு கூற இறைவனே ஊக்குவித்திருக்கின்றான்.
हज़रत मसीह पाक अलैहिस्सलाम का हवाला दिया है, आपने फरमाया हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम का तज़किरा बहुत उम्दा है, बल्कि हदीस से साबित है कि अम्बिया और औलिया की याद से रहमत नाज़िल होती है और ख़ुद खुदा ने भी अम्बिया के तज़किरे की तरग़ीब दी है।
ஆனால் இதனுடன் ஏகத்துவத்தை சீர்குலைக்கும் விதமாக பிதத் சேர்ந்தது என்றால் பிறகு அது அனுமதிக்கப்படாது. இறைவனின் மகத்துவத்தை இறைவனிடமும் நபியின் மகத்துவத்தை நபியிடமும் வைத்துக் கொள்ளுங்கள்.
लेकिन अगर इसके साथ ऐसी बिदात मिल जाए जिनसे तौहीद में खलल वाक़ हो तो वो जायज़ नहीं।
இன்றைய காலத்து மௌலவிமார்களிடம் பிதத் வார்த்தைகள் அதிகமாக காணப்படுகின்றன. மேலும் அந்த பிதத் இறை விருப்பத்திற்கு நேர் எதிரானதாகும். பிதத் இல்லை என்றால் பிறகு அது அறிவுரை மட்டுமே ஆகும்.
खुदा की शान खुदा के साथ और नबी की शान नबी के साथ रखो।
நிச்சயமாக இதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
आजकल के मौलवियों में बिदअत के अल्फाज ज़्यादा होते हैं और वो बिदात खुदा की मंशा के ख़िलाफ़ हैं।
நான் எந்த பிதத்தை பற்றி கூறினனோ அது பற்றி நினைவில் கொள்ளுங்கள்.
अगर बिदात ना हो तो फिर तो वो एक बात है और इसमें हरगिज़ हरगिज़ कोई हर्ज नहीं।
அதாவது இன்றைய காலத்தில் மீலாது நபி பண்டிகையை கொண்டாடும் முறையானது அதில் ஊர்வலம் வரும், பிற சிறப்பு கூட்டம் நடைபெறும், அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்துவிட்டார்கள், எனவே எழுந்து நிற்க வேண்டும் என்று கூறி சிலர் எழுந்து நின்று விடுவார்கள்.
जो बिदात का मैंने जिक्र किया मिलाद का जो तरीका है ईद मिलाद को मनाने का, उसमें होती है
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்து விட்டார்கள் என்று இவர்களுக்கு எப்படி தெரிந்தது என்பது ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கிறது.
इसमें होता है
எவ்வாறு இருந்த போதிலும் இது பற்றியும் ஹசரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஆம், சிலர் மௌலூது சமயத்தில் எழுந்து நிற்கின்றார்கள், ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுயமே வருகை தந்துள்ளார்கள் என்று எண்ணி எழுந்து நிற்கின்றார்கள்.
की बात सुन के किसी को रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ़ लाए। रसूल इस बारे में भी हज़रत मसीह पाक अलैहिस्सलाम ने फरमाया कि हाँ, कुछ लोग मौलूद के खड़े होते हैं और ये ख्याल करते हैं कि आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ही खुद तशरीफ़ ये उनकी जुर्रत है।
இது அவர்களின் துணிச்சலாகும். இவ்வாறு கூடும் கூட்டத்தில் சில சமயம் காண முடிவது என்னவென்றால், இவ்வாறானவர்களில் அதிகமானோர் இவர்களே கலந்து கொள்கின்றனர். அறிந்து கொள்ளுங்கள், அனைவரும் அல்ல, சிலர் யதார்த்தமாகவும் வருகின்றார்கள், நல்லெண்ணத்தோடும் வருகின்றார்கள், நல்ல குறிக்கோளோடும் வருகின்றார்கள்.
ऐसी मजलिसें की जाती हैं, उनमें बाज़ औक़ात देखा जाता है कि
ஆனால் சில சமயம் தொழுகை தொழாதவர்கள், வட்டி வாங்குபவர்கள், மது அருந்துபவர்களும் அதிகமானோர் இருப்பதை பார்க்க முடிகிறது.
याद रहे कि सारे नहीं, बाज़ लोग इत्तफ़ाक़न भी आ जाते हैं, नेक नीयती से भी आते हैं, नेक इरादे से आते हैं, लेकिन बाज़ औक़ात देखा जाता है कि कसरत से ऐसे लोग शामिल हो जाते हैं जो तारिकुस्सलात, सूद खोर और शराबी होते हैं।
ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வாறான கூட்டத்தோடு என்ன சம்பந்தம் உள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிலர் ஒரு பொழுதுபோக்கை போன்று கூடுகின்றனர். எனவே இவ்வாறான காரியம் முட்டாள்தனமானதாகும்.
याद रखना चाहिए कि
இது வாக்களிக்கப்பட்ட மசீஹ் இஸ்லாம் அவர்களின் மேற்கோளாகும்.
वैसे मजालिसों से बेहतर। और ये लोग बाज़ तमाशे के तौर पर बस इसका
பிறகு இதில் ரொட்டி வழங்குவதும் ஒரு சம்பிரதாயமாக இருக்கிறது. அதாவது அதில் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறமிருந்து திருக்குர்ஆன் ஓதப்பட்டுள்ளது, அதை விளம்பரப்படுகிறது.
फिर ये मसीह इरशाद है इसमें
அன்னார் அலைஹிஸ்ஸலாம் மேலும் கூறுகின்றார்கள், ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதாவது ரொட்டியில் திருக்குர்ஆனை ஓதி இருக்கின்றார்களா?
क्या
தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரொட்டியில் ஓதியிருந்தால் நாம் ஆயிரக்கணக்கான ரொட்டியில் திருக்குர்ஆனை ஓதியிருப்போம்.
फरमाया कि क्या हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कभी रोटी पर कुरान पढ़ा?
எனவே இந்த விஷயம் கூட மனிதனை சிறிது சிறிதாக ஷிர்கை நோக்கி எடுத்து செல்லக்கூடியதாகும்.
और आप मज़ीद फरमाते हैं कि अगर आपने एक रोटी पर पढ़ा होता तो आज हम हज़ारों रोटियों पर कुरान पढ़ते थे।
மேலும் நேர்பாதையிலிருந்து விலக செய்து விடுகின்றது. மேலும் இவ்வாறு ஊர்வலத்திலும் கூட்டத்திலும் கவிதைகள் படிக்கப்படுகின்றன.
तो ये बात है जो इंसान को रफ्ता रफ्ता शिर्क की तरफ ले जाने वाली है और सही राह तरीक से हटा देती है।
அதில் புகழ்ச்சியை தாண்டி ஷிர்க் அடங்கிய கவிதைகளும் படிக்கப்படுகின்றன.
फिर इसी तरह जलसों में जुलूसों में ऐसी नज़में पढ़ी जाती हैं जो से बढ़कर ऐसे मुकाम तक ले जाती हैं जिसमें शिर्क का पहलू शामिल है।
ஒரு சில தினம் முன்பு இங்குள்ள டிவியில் ஒரு அஹ்மதி அல்லாத மௌலவி சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்தார். அவர் இதை ஒப்புக்கொண்டது மட்டுமல்லாமல் இதற்கு ஒரு கவிதையை வாசித்து ஓர் உதாரணத்தையும் கூறினார்.
अभी पिछले दिनों यहाँ में एक गैर मौलवी तकरीर कर रहे थे और उन्होंने शिर्क की मिसाल भी एक शेर पढ़कर कि ये शेर अगर पढ़ा जाए उसमें तो ये इसमें शिर्क का पहलू पाया जाता है।
இந்த கவிதையை பாடினால் இதில் ஷிர்க் அடங்கி இருக்கிறது என்றும் கூறினார். எனவே அவர்கள் இவ்வாறான விஷயங்கள் இருக்கின்றன என்றும் சுயம் ஒப்புக்கொண்டுள்ளனர். எனவே இவ்வாறான விஷயங்கள் சரியானதல்ல என்று நாம் புரிந்து கொள்கின்றோம்.
वो खुद तस्लीम करते हैं कि ये बातें हैं, तो इस किस्म की बातें हम समझते हैं कि दुरुस्त नहीं।
ஆக இவ்வாறான முறையில் மீலாது நபி பண்டிகையை கொண்டாடுவது அஹ்மதியா ஜமாத்தின் வழிமுறை அல்ல.
तो इस में ईद मिलादुन्नबी का मनाना ये बात अहमदिया का तरीका नहीं।
நாம் என்ன புரிந்து வைத்துள்ளோம் என்பதை நான் சுருக்கமாக கூற முடியும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பில் மீட்டிங் போடலாம்.
तो हम तो ये समझते हैं, खुलासतन मैं ये अर्ज़ कर सकता हूँ कि सीरतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के जलसे अगर मुनक़िद किए जाएँ, पाकीज़ा मजालिस हों और में सीरत के हर पहलू पर रोशनी डाली जाए, तो ये बिल्कुल दुरुस्त बात है और यही वो सही तरीक है हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम की विलादत याद करने का और आपकी सीरत को याद करने का।
அது தூய கூட்டமாக மீட்டிங்காக இருக்க வேண்டும். அக்கூட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை குறித்து ஒவ்வொரு அம்சத்தை பற்றி எடுத்துக் கூறலாம். இதுவே சரியான செயலாக இருக்க முடியும். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளை நினைவு கூறுவதற்கு, அவரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறுவதற்கு, அதை எடுத்துக் கூறுவதற்கு இதுவே சரியான வழிமுறையாகும்.
और
அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தில் இச்செயல் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது.
तो ये तरीक
எல்லா வருடமும் வருடத்தில் எப்போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் பல்வேறு ஜமாத் பாகிஸ்தான் மட்டுமல்ல, மாறாக இந்தியாவிலும் ஆசியாவிலும் அரபிலும் முழு உலகிலும் எல்லா நாடுகளிலும் இக்கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன.
हर दिन मुख्तलिफ में, एशिया में, हर सारे मजालिस इसको किसी एक दिन के साथ बांध दिया या मखसूस नहीं किया जाता।
மேலும் இதை ஒரு குறிப்பிட்ட நாளுக்காக மட்டும் வரையறுக்கப்படுவதில்லை. மாறாக இந்த அழகான சொற்பொழிவுகள் வருடம் முழுவதும் நடைபெற வேண்டும். இது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றன.
इसका तज़किरा इतना प्यारा तज़किरा है कि सारा साल होना चाहिए, ये जारी रहते हैं।
மேலும் இந்த சொற்பொழிவுகள் கேட்பவர் மீது ஒரு நல்ல தாக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் எடுத்து வைக்கப்படுகிறது.
और फिर ये भी बात है कि ये तज़किरा ऐसे माहौल में होता है जिसके नतीजे में सुनने वालों पर एक नेक असर पड़ता है, उनके दिलों में एक तब्दीली पैदा होती है, उनके दिलों में रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की मोहब्बत शामिल होती है।
அவரின் உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அவரின் உள்ளத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான நேசத்தில் விழிப்புணர்வு ஏற்படுகிறது. நாமும் அவ்வாறு நடைமுறையை தமது வாழ்வில் ஏற்படுத்தி எந்த ஒளியை நமது எஜமானர் ஹசரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வரை தந்தார்களோ அந்த ஒளியை உருவாக்க வேண்டும் என்ற பேரர்வம் ஏற்படுகிறது.
और ये जज्बा पैदा होता है कि हम भी अखलाक को अपनाकर ज़िंदगी में वो नूर पैदा करें जिस नूर को लेकर हमारे आका मौला मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम तो ये मज़मून है असल में कि ईद मिलादुन्नबी के बारे में जो मैंने अर्ज़ किया, सीरतुन नबी पर कुल्लियत यकीन रखते हैं।
எனவே நான் கூறிய இந்த விஷயங்கள் மீலாது நபி பண்டிகை குறித்து கூறப்பட்ட சரியான கருத்து, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. நாம் இதன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்துள்ளோம். அல்லாஹ் தாலாவின் ஏகத்துவத்தை எடுத்து கூறியதற்கு பிறகு ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எடுத்து கூறும் குறிப்பை விட வேறு எந்த குறிப்பு மேன்மையானதாக இருக்க முடியும்?
हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम की सीरत के तज़किरे से बेहतर और क्या तज़किरा हो सकता है अल्लाह ताला की तौहीद की बात।
ஆக இந்த வழிமுறை அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிறது.
तो ये तरीक जमात जारी है, हम इस बात के इकरार हैं, इसको हरगिज़ हरगिज़ कोई सच्चा मोमिन कभी भी इसको एतराज़ नहीं कर सकता, ना इसको रद्द कर सकता है।
நாங்கள் இதில் உறுதியாக இருக்கின்றோம். ஒரு உண்மையான முஃமின் இதில் எப்போதும் ஆட்சேபனை செய்ய முடியாது, மறுக்க முடியாது. ஆனால் பிதத் வழிமுறை இருக்கிறது, சம்பிரதாய வழிமுறை இருக்கிறது.
अलबत्ता बिदात का तरीका है, रस्म जिसका सुन्नत, कुरान और हदीस में कोई जिक्र नहीं मिलता, उस चीज़ से।
இது குறித்து திருக்குர்ஆனிலும் ஹதீஸிலும் எவ்வித குறிப்பும் கிடைப்பதில்லை. இவ்வாறானவற்றில் எங்களுக்கும் உடன்பாடும் இல்லை.
जज़ाकल्लाह।